பயங்கரவாத தடை சட்டம் என்பது சர்வதேச விதிமுறைகளுக்கு மேலான ஒரு கொடிய சட்டம். புதிய மெகசின் சிறைச்சாலையில் 15 வருடங்களுக்கு மேலாக உள்ள அரசியல் கைதிகள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி உள்ளனர். அவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். புதிய மெகசின் சிறைச்சாலையில் உள்ள அரசியல் கைதிகளை இன்று புதன்கிழமை நேரில் சென்று சந்தித்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அவர்களை விடுதலை செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் புதிது புதிதாக வழக்குகள் போட்டு அவர்கள் சிறைச்சாலைக்குள்ளேயே மரணிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது ஒரு கொடிய சட்டம், ஒரு சர்வதேச விதிமுறைகளுக்கு முரணானது. அவ்வாறான ஒரு சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் பேரவை வலியுறுத்தி இருக்கின்ற போதிலும் கூட இன்று வரை அந்த சட்டம் நீக்கப்படாதது மட்டுமல்லாமல் அந்த சட்டத்தின் கீழ் பொய் வழக்குகள் மீண்டும் மீண்டும் தொடரப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. கிருபாகரனுக்கு எதிராக கடந்த வாரம் கூட ஒரு புதிய வழக்கொன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த 29 வருடங்களுக்கு முன்னர் 19 வயதிலே கைது செய்யப்பட்ட நபர்கள் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட 2 ஆயுள் காலம் முடிவடைந்திருக்கின்ற நிலைமையில் கூட இன்னும் அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை. ஆகவே இவர்கள் அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.